அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையினால நம்ம ஜும்ஆ என்கின்ற நாட்களிலேயே சிறந்த நாளான வெள்ளிக்கிழமையில அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னா, பயனுள்ள விஷயங்கள் நிறைய பேசிட்டு வரோம் தொடர்ந்து. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை நம்ம பத்தி பேச போறோம். என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு சொன்னா, ஆஹ் அல்லாஹு தாலா இப்போ மனிதன் உயிர் வாழ்வதற்கு என்ன தேவை? ஒரு கொஸ்டின் உங்கள்கிட்ட கேட்கிறேன். மனிதன் ஆக்சிஜன், தண்ணி, பொதுவா உணவு, அப்படிதானப்பா? மனிதன் உயிர் வாழ்வதற்கு உணவு தேவை, சரிங்களா? அந்த உணவுல கூட இஸ்லாமிய மார்க்கம் சில ஒழுக்கங்களையும் சில ஹலால் ஹராமையும் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கு. கிடைச்சதெல்லாம் என்ன செய்யக்கூடாது? சாப்பிடக்கூடாது. மஆதல்லா. அதாவது ஒரு ஐந்தறிவு ஜீவனுக்கு கூட எது சாப்பிடணும் எது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அல்லாஹு தாலா அந்த இல்மை நமக்கு கொடுத்திருக்கான். ஆனா இந்த மனுஷ பட பதறுகளுக்கு பாத்தீங்கன்னா எது கிடைச்சாலும் என்ன செய்யறது? சாப்பிடுறது. இப்ப இன்னொன்னு என்ன தெரியுமா, உணவு வகைகளை சாப்பிடுறது ஒரு பக்கம் இருந்தாலும் ஹலாலான முறையில உணவை நம்ம சாப்பிடுறோமா அப்படிங்கறத நம்ம கவனிக்கணும், சரிங்களா? என்ன ஹலால்? முதல்ல ஹலால்னா என்ன, ஹராம்னா என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறணும்ல. ஹலால்னா என்னப்பா, யாருக்காவது தெரியுமா? ஆ, நல்லா சாப்பிடுறதா? நல்ல சாப்பாடா? அப்ப கெட்டு போன சாப்பாடுலாம் ஹராமாடா? ம் ஆ உதாரணம் இப்படி சொல்லி முடிச்சிடணும். அல்லாஹ் எதெல்லாம் நமக்கு சாப்பிட அனுமதிச்சிருக்கானோ அது எல்லாம் ஹலால். அல்லாஹ் எதெல்லாம் நான் நீ சாப்பிடக்கூடாதுன்ட்டு குரான்ல அல்லாஹுடைய தூதரும் அல்லாஹும் சொல்லியிருக்காங்களோ அது எல்லாமே ஹராம், சரிங்களா? சரி, இதுல நமக்கு என்ன தெரியணும் அப்படின்னா, எது ஹலால்ட்டு முதல்ல தெரியணும்ல. ஒரு முஸ்லீமா பிறந்த நமக்கு எது எல்லாம் ஹலாலான உணவு, ஆகுமாக்கப்பட்ட உணவு அப்படிங்கிறது முதல்ல நமக்கு தெரியணும். முதல்ல குர்ஆன் அடிப்படையில முதல்ல நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். முதல் ஹராமான உணவை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹலாலான உணவு நிறைய துன்யாவுல இருக்குது, ஆனா ஹராமான உணவு கொஞ்சம் தான் இருக்கு. ஆனா அத நிறைய பேர் தெரியாமலே என்ன செஞ்சிட்டு இருக்கோம், சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதல்ல, முதல்ல இந்த உணவு என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஹராமான உணவு நம்மளுடைய உடலுக்குள்ள போனா என்ன பாதிப்பு ஏற்படுத்துங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஒண்ணு என்ன, நம்மளுடைய துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார். ஏன்? ஹராமில் வளர்க்கப்பட்ட உடலை கொண்டு அல்லாஹ்விடத்துல துஆ செஞ்சா நம்மளுடைய துஆ என்ன செய்யாது, கபுலாகவே செய்யாது. மஆதல்லா. அது எந்த அளவுக்கு அப்படின்னா, ஹஜ்ஜுக்கே போய் கஅபாவுக்கு முன்னாடி நின்னு ரப்பனா என் துஆவை ஏத்துக்கோன்னு சொன்னா கூட என்ன செய்ய மாட்டான், அல்லாஹ் ஏத்துக்கவே மாட்டான். ஒண்ணு.
ரெண்டாவது, ஹராமால் உல வளர்க்கப்பட்ட உடலை சொர்க்கம் என்ன செய்யாது, ஏத்துக்காது. உன நரகத்துடைய உணவாக என்ன செஞ்சிருவா அல்லாஹ் ஆத்து ஆக்கிருவா. அதனால இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்யணும், அந்த ஹலாலான உணவைத்தான் தேடி சாப்பிடக்கூடியவங்களா இருக்கணும். ஹராமான உணவுல இருந்து தவிர்த்துக்கிற கூடியவங்களா இருக்கணும். இது பா பாதிப்பு. சரி, இப்ப ஹராமான உணவு குரான்ல அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான் தெரியுமா? ஒன்று எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், பிஸ்மில்லா சொல்லி அறுக்கப்படாத எந்த இறைச்சி நம்ம என்ன செய்யக்கூடாது, சாப்பிடவே கூடாது. மஆதல்லா. ஏன், எதனால அப்படின்னு சொன்னா அல்லாஹ் சொல்லக்கூடிய கட்டளை, அவ்வளவுதான். அந்த வார்த்தையோட முடிச்சுக்கிறணும். இப்ப மாற்று மதத்தால் நம்மகிட்ட கேட்பாங்க, நாங்க மட்டும் உங்க பாய் கடையில சிக்கன் வாங்குறோம், மட்டன் வாங்குறோம், நீங்க ஏன் ஹிந்து கடையில வந்து ஏன் வாங்க மாட்டேங்க அப்படின்னு சொன்னா நாம என்ன சொல்லுவோம், பிஸ்மில்லா சொல்லி அழு அறுக்காததை நாங்க என்ன செய்ய மாட்டோம், சாப்பிட. ஏன் சாப்பிட மாட்டீங்க திருப்பி ஒரு கேள்வி கேட்பாங்க. என்ன சொல்லுவீங்க? ஒரே வார்த்தை, இது அல்லாஹுடைய கட்டளை, அவ்வளவுதான். இது வந்து அப்படி இப்படி நாங்க எக்ஸ்பிளைன் பண்ண, இறைவன் எங்களை படைச்ச அல்லாஹ் ஒரு வார்த்தை சொன்னா அதுக்கு நாங்க முழுமையா கட்டுப்படணும். அது குரான்ல அல்லாஹ் எங்களுக்கு சொன்னதுனால நாங்க என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது. சரி, இது ஒரு பக்கம். நாங்க இந்த விஷயத்துல நமக்கு எல்லாரும் கரெக்டா இருப்போம். ஆனா இதுல நாம எப்ப தப்பு செய்யறோம் தெரியுமா? எப்ப அந்த ஹராமான உணவு நம்மளுடைய உடல்ல கலக்குது தெரியுமா? அதெல்லாம் இப்போ ஒரு வெளியூருக்கு நான் போய் போறோம்னு நினைச்சுக்கோ, சைவ அசைவ உணவகம் அப்படின்னு போட்டிருக்கோம். எப்படி இருக்கும்? ஆஹ் இப்போ உதாரணமாக ஈஸ்வரி சைவ அசைவ உணவகம் அப்படின்னு போட்டிருக்கு. இந்த ஹோட்டல்ல நாம சாப்பிடுவது ஏன்? ஏன் கேளு, நான் சொல்லிடுறேன். முதல்ல சைவ அசைவ ஹோட்டல்ல எப்பயுமே ஹிந்து ஹோட்டல்ல சாப்பிடக்கூடாது. அல்லாஹ் இதுக்கு முன்னாடி சாப்பிட்டா அல்லாஹ் நம்ம எல்லாரையுமே மன்னிக்கணும் இன்ஷா அல்லாஹ். நீங்க வெளியூருக்கு போனீங்க அப்படின்னா ஏன் அப்படின்னா சு ஏன் அப்படின்னா ஆஹ் இப்போ உதாரணமா ஒரு சால்னா தேக்ஸா இருக்குன்னு நினைச்சுக்கோங்க, பக்கத்துல சாம்பார் இருக்குது. இப்போ நாம சைவம் தானே, ஒயிட் ரைஸ் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறோம். ஒயிட் ரைஸ் வருது. அவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? சால்னால இருக்கக்கூடிய கரண்டியை அப்படி தட்டிட்டு சாம்பாருக்குள்ள கலக்கி என்ன செய்வாங்க, ஊத்தி விடுவாங்க. அந்த சால்னாக்குள்ள பிஸ்மில்லா சொல்லி அறுக்கப்படாத எல்லா இதுவும் என்ன செய்யும், உள்ள இருக்கும். நடக்கிறது, ஓ ஓடுறது, பறக்கிறது எல்லாம் போட்டு கலந்து வச்சிருப்பான். அதை என்ன செய்யறது, அதை எடுத்து இது பண்ணிடுறது. இங்க நாம என்ன செய்வோம், இது பொரியல் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்க கேரட் பொரியல் இங்க இருக்கும், பக்கத்துல ரத்த பொரியல் இங்க இருக்கும். என்ன செய்வான்? சீல அதான் உண்மை, யதார்த்தமானது உண்மை. நமக்குன்ட்டு தனித்தனி கரண்டி போட்டு தனி ஐயோ முஸ்லீமு இவங்க வந்து ஹராமானதை சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு பேணுதலால என்ன செய்ய மாட்டாங்க, யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஏய் பேணுதலா என்ன செய்ய மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க. அப்ப நாம தான் என்ன செய்யணும், நல்ல முறையில அதற்கு சரியான முறையில தேர்ந்தெடுத்து சாப்பிடணும். அப்ப இப்படியான ஹோட்டல்ல சாப்பிட சாப்பிட கூடாது. இப்ப நாம என்ன செய்யணும், ஹிந்து ஹிந்துஸ் ஹோட்டலா இருந்தாலும் சைவ உணவகம் அப்படின்னு போட்டிருக்கும்ல, அதுல முடிஞ்சளவு நம்ம வந்து ஹோட்டல் சாப்பாடை தவிர்த்துக்கிறது நல்லதுப்பா. ஹெல்த்துக்கும் அதுதான் என்ன செய்யுது நல்லது. இப்ப உள்ள இதுல இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா இறந்து போன, அழுகி போன, நாற்றம் அடி இப்பெல்லாம் நிறைய அந்த உணவு உணவு அது என்ன அதிகாரிகள், உணவு அதிகாரிகள் அதிகாரிகள்லாம் என்ன செய்ய நிறைய கண்டுபிடிச்சு அதை வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. ஆமா, ஃபுட் டிபார்ட்மெண்ட் என்னடா, ஆமா, அவங்க அவங்களாம் என்ன செய்யறாங்க, இது பண்ணி அதை தடை செஞ்சிருக்கிறாங்க. ஆனா நிறைய பேர் பாத்தீங்கன்னா இன்னும் அது ஹெல்த்தியா நமக்கெல்லாம் யாரும் வந்து வீட்டுல சமைக்கிற மாதிரிலாம் கொடுக்க மாட்டாங்க. அதனால இன்ஷால்லா முடிஞ்ச அளவு தவிர்த்துக்கிறது நல்லது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கு. அதனால இன்ஷால்லா இப்படியான விஷயத்துல கவனமா இருக்கணும், இருக்கட்டும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இப்போ ஃபாஸ்ட் ஃபுட் ஏரியா நிறைய அதிகமாயிடுச்சுப்பா. அப்ப என்னது ஷவர்மா, என்ன கொடுத்து என்ன சொல்றது, சிக்கன் பர் சிக்கன் பர்கர், அது என்னென்னமோன்னு இருக்குது, fried rice, chicken fried rice, chicken rice, okay, இது மாதிரி நிறைய இருக்குப்பா. நாங்க முஸ்லீம் ஹோட்டல்ல தானே வாங்கி சாப்பிட்றோம். அதெல்லாம் இதை சொல்றதுக்கு எல்லாருமே வெக்கப்படணும். இப்பயுமே சில முஸ்லீம், அல்லாஹ்வால் பாதுகாக்கப்பட்டவர்களை தவிர சில முஸ்லிம்ஸ் என்ன செய்யறாங்க, ஹிந்துக்கள்கிட்ட கூட அந்த இறைச்சிய இறந்து போன சிக்கனை பதப்படுத்தப்பட்ட ஃப்ரிட்ஜில் வச்ச கெட்டு போன ஒரே ஒரு ஒரு கோழி வெறும் முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்களாம். முழு கோழிய இருநூத்தி இருபது ரூபான்னு விற்கக்கூடிய அந்த கோழி என்ன செய்யறாங்க, ஒரு கிலோவை முழு கோழி முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்கப்பா. இது நம்ம இது இது இதுல வந்தது, இணையதளத்துல வந்தக்கூடிய செய்தி இதெல்லாம். அப்ப என்ன செய்வான் அந்த இது அந்த வியாபாரி, நமக்கு வியாபாரம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன செய்வான், ஆஹ் பிஸ்மில்லா சொல்லி அறுத்தாலும் சரி அறக்கலாட்டியும் சரி, ஈமான்ல பலகீனமானவன், ஆஹ் ஊசி போட்டது இதெல்லாம் என்ன செய்யறது, வாங்கி நமக்கு ஃப்ரைட் ரைஸா சிக்கன் ரைஸா கண்ட ரைஸா என்ன செஞ்சுக்கிட்டது செஞ்சு கொடுத்துறது. நாம அப்படி மச்சுக்கு மச்சுக்குன்னு செம்மையா இருக்கு அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுடுறோம். அப்படிதானப்பா? அதெல்லாம் அப்ப நமக்கு தெரியாமல் ஹராமான உணவுகள் நம்முடைய உட உடலுக்குள்ள போயிடுச்சு அப்படின்னா, இது தெரியாம இல்ல, தெரிஞ்சு நம்ம தப்பு செஞ்சுட்டு இருக்கிறோம் இப்ப. அதானே உண்மை. இப்ப இன்ஷா அல்லாஹ் இனி வெளியில நீங்க போனீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவு இந்த விஷயத்துல கவனமா இருங்க. முடிஞ்ச அளவு ஹோட்டல் சாப்பாடை தவிர்த்துக்கோங்க. இல்ல வேற வழி இல்ல, வெளியூர் போனா எப்படி சா சாப்பிடாம இருக்க முடியும் அப்படின்னு சொல்லும் பொழுது தேர்ந்தெடுத்து நல்ல முறையில இது நமக்கு ஒரு ஒரு மனதுக்கு திருப்தியான ஹோட்டலை இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்யணும், சாப்பிடணும். அதனால உணவுல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? ரெண்டாவது குர்ஆன்ல அல்லாஹ் தடை செய்யப்பட்ட உணவு என்ன அப்படின்னு சொன்னா, ஆஹ் இறந்து போன பிராணிகளின் ரத்தம். அது நம்ம பிடிக்காது, யாருமே அப்படி சாப்பிட மாட்டோம். அதெல்லாம் அதாவது கோழியின் ரத்தம், ஆட்டு ரத்தம்லாம் வச்சு விற்பாங்க. அங்க என்ன ஆகும் அப்படின்னா, ஹிந்துஸ்லாம் வாங்கி சாப்பிடுவாங்க. நம்ம சொன்னமே ரத்த பொரியல், அதெல்லாம் என்ன செய்வாங்க, செஞ்சு சாப்பிடுவாங்க. அது என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ பிஸ்மில்லான்னு சொல்லி அறுத்து அந்த ஒரு கோப்பையில வச்ச உடனே ஒரு பத்து நிமிஷத்துல அது ஜெல்லி மாதிரி ஆயிரும், உறைஞ்சு போயிரும். அப்படியே அழகா பார்க்க அழகா தான் இருக்கும், ஆனா கன்றாவி. சரியா? இந்த மாதிரியான இது நம்ம சாப்பிடவே மாட்டோம். அதுல எல்லாமே கரெக்டா தான் இருக்கும் அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இந்த மாதிரியான ரத்தங்களை நம்ம என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது. குர்ஆன்ல இதெல்லாம் சொல்லியிருக்கா அல்லாஹ். மூன்றாவது விஷயம், நமக்கு முற்றிலும் முழுமையாக ஹராமாக்கப்பட்ட மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா, சிலைகளுக்கு படைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடக்கூடாது. அதுல நம்ம கவனமா இருக்கணும்ப்பா. இப்ப நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க என்ன செய்வாங்க தெரியுமா, பிள்ளையார் அது என்னது விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நாம நம்மகிட்ட வந்து கொடுக்கறது அப்படிதான். இல்லப்பா படையல் செய்யறதெல்லாம் இல்ல, உனக்கிட்ட நான் தனியா என்ன செஞ்சேன் எடுத்து வச்சுட்டு வந்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு ஒரு பக்கத்துல இருந்தாலும் ஒரு சந்தேகமா இருக்கும் நம்மளுடைய உள்ளத்துல, இதை சாப்பிடலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி. நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட முழுக்க முழுக்க நம்ம பழகக்கூடிய பிள்ளைகிட்ட இதை கண்டிப்பா சொல்லிடணும். நீ எப்படி வேணாலும் நம்ம ஃப்ரெண்டா இருப்போம், ஆனா அந்த உணவுல மட்டும் எங்களுடைய இஸ்லாமிய மார்க்கம் சொல்லக்கூடிய சில சட்ட திட்டங்கள்ல மட்டும் நீ வந்து கொஞ்சம் இதுவா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைகளுக்கு நம்ம புரிய புரிய வச்சு இன்ஷால்லா நம்ம என்ன செய்யணும், அது நல்ல முறையில இது பண்ணணும். அதனால சிலைகளுக்கு படைக்கப்பட்ட எந்த உணவையும் என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது. இப்போ உதாரணமா இப்படிலாம் செய்ய மாட்டோம், இருந்தாலும் உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ ஒரு கோயில்ல பொங்கல் பங்கு வைக்கிறாங்கன்னு நினைச்சுக்கோ, சாப்பிடணும் சொல்றேன், சில பேர் சா சாப்பிட்றாங்களடா, உண்மைக்கே சொல்றேன். இந்த இந்த ஊர்ல சில ரெண்டு மூணு கோயில்ல முஸ்லீம் நின்று அதை வாங்கி சாப்பிட்றத நான் பார்த்துருக்கேன். சும்மாடா. அப்படி இப்படி சில முஸ்லீம்ஸ்களும் நிறைய ஊர்கள்ல கோயிலுக்கு வரக்கூடிய அன்னதானங்கள், அதுல படைக்கப்பட்ட அந்த பொருட்கள், பொங்கல்கள்லாம் என்ன செய்யறாங்க, சாப்பிட்டுட்டு தான் இருக்கு. அதை நம்ம என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது. அல்லாஹ் குர்ஆன்ல யாரையா காஃபிர்கள் கொலக்கட்டை கொண்டு வருவாங்க, அதுதான் அவங்களாம் படையல் செஞ்சு வச்சாங்கன்னா அதை சாப்பிடக்கூடாது, சரியா? இன்ஷா அல்லாஹ். ஓகே, இது மூணாவது விஷயம். நான்காவது, இதை சுத்தமா நம்ம பார்க்கவே நமக்கு பிடிக்காது, இருந்தாலும் அல்லாஹ் சொன்னதுனால நம்ம சொல்றோம், ஹின்சீருடைய இறைச்சி, பிக்குடைய இறைச்சி, அதாவது பன்றியின் இறைச்சியை என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது. அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்லிட்டான். அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரியான விஷயத்துல இது இதுல நம்ம கவனமா தான் இருப்போம். ஐந்தாவது விஷயம் கவனி, இதுல நம்ம சில நேரம் தப்பு பண்றோம், ஏன்னா நமக்கு தெரியாம தானாக செத்த பிராணிகளுடைய இறைச்சியை சாப்பிடக்கூடாது. அது நம்ம எப்ப போய் சாப்பிட்டோம் அப்படின்னா ஹோட்டல்ல தான். அவங்க என்ன செய்வாங்க, பிஸ்மில்லா சொல்லி உனக்கு கோழிய அப்படியே அறுத்து உள்ளெல்லாம் வச்சு என்ன செய்ய மாட்டாங்க, பிரியாணி போட்டு கொடுக்க மாட்டாங்க. இறந்து போனதை பிரியாணி போட்டு கொடுப்பாங்க நமக்கு. மஆதல்லா, சில நேரம் அல்லாஹ்வால் பாதுகாப்பு பாதுகாக்கப்பட்ட வியாபாரிகளை தவிர. இப்படி இருக்கும்போது இன்ஷா அல்லாஹ் இதுல எல்லாம் கவனமா என்ன செய்யணும், இருக்கணும். அப்ப இந்த ஐந்து விஷயம் ரொம்ப ரொம்ப ஹராமாக்கப்பட்ட உணவு. பிஸ்மில்லா சொல்லி அறுக்கப்படாத உணவு, ரெண்டாவது ரத்தம், பிராணிகளுடைய ரத்தம், மூன்றாவது சிலைகளுக்கு முன்னால் படைக்கப்பட்ட உணவு, நான்காவது பன்றியின் இறைச்சி, ஐந்தாவது தானாக செத்த செத்த பிராணிகளின் இறைச்சி. இந்த ஐந்து விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும், சரியா? அதே போல இப்ப குழந்தைகளாக நீங்க சில பொருட்களை முழுமையா தவிர்த்துக்கிறணும். இதை நம்ம வந்து ஆண்டு விழால சொல்லணும்ட்டு இதெல்லாம் எடுத்து வச்சது, இருந்தாலும் இப்போ நம்ம சொல்லி முடிச்சிருவோம் இன்ஷா அல்லாஹ். என்ன அப்படின்னு சொன்னா, நிறைய பேர் இந்த இந்த பிஸ்கட்டு, அதாவது ஓரியோ பிஸ்கட், நல்ல கவனி, இந்த பிஸ்கட்டு இந்த மாதிரியான திங்ஸ் சாப்பிடவே கூடாது, சரியா? இன்ஷா அல்லாஹ். ஓரியோ பிஸ்கட், கொக்கோ கோலா, பத்து ரூபா கலர், அப்புறம் வந்து சுவிங்கம், பபுள் காம், அப்புறம் வந்து பூமர் பூமர் பூமர், அப்புறம் வந்து என்னது ஆ ஜெல்லி, இது உடம்புக்கும் கேடு. இதுல ஹராமான பொருட்கள் சில கலந்துதான் இருக்குது. லேசு, குர்குரே, ஜங்க் ஃபுட்ஸ் எதையுமே நீங்க என்ன செய்யாதீங்க, சாப்பிடாதீங்க பிள்ளைகளா. கேளுங்க, அதுல சில ஹராமான பொருள் கலக்கப்பட்டது ஒரு பக்கம் இருந்தாலும் உடம்புக்கு ரொம்ப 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 கேடான ஒரு விஷயம். சரியா? என்ன என்ன அதே போல ஆஹ் இந்த பேக்கரியில இருக்கக்கூடிய கேக் வகைகள் மேல பாத்தீங்கன்னா அப்படியே கலர்ஃபுல்லா இருக்கும் பாத்துக்கோங்க. கிரீம் பச்சை கலர், கருப்பு கலர், என்னென்னமோ கலர் போட்டு வச்சிருப்பான். நீங்க வீட்டுல கேக் உங்களால மேக் பண்ண முடிஞ்சா நீங்க செஞ்சு பழகி சாப்பிடுங்க. இல்லையா தயவு செஞ்சு ஹோட் பேக்கரியில இருக்கக்கூடிய கேக் ஐட்டம்ஸ் என்ன செய்யக்கூடாது, சாப்பிடவே கூடாது. அதுல ரொம்ப ரொம்ப கெமிக்கல், அதுலயும் அந்த கிரு அந்த கிரீம் இருக்குல்ல, அந்த கிரீம் எல்லாம் பயங்கரமான ஜங்க் ஃபுட்ஸ்ல தயாரிக்கக்கூடியது, எசன்ஸ்ல தயாரிக்கிறது. அதனால இன்ஷா அல்லாஹ் அந்த மாதிரியான விஷயத்துல இருந்து முழுமையா தவிர்ந்துக்கோங்க தயவு செய்து. அதே போல இன்னும் சில உணவுப் பொருட்கள் இருக்கு, இன்ஷா அல்லாஹ் அடுத்த நாள் நான் சொல்றேன். பப்ஸாடா, ஐஸ்கிரீம், சோ ஏல எப்படி ஏ முடிஞ்ச அளவு கேள. வீட்டுல அம்மா செய்யற, ஏய் சு அம்மா செய்யவே தெரியாதுல்ல. அந்த காலத்துல உண்மைக்கே இல்லை, நம்ம அம்மாமார்கள்லாம் ஒன்றும் செஞ்சு தர மாட்டேங்காங்க. அந்த காலத்துல வீட்லயே சீடை உருண்டை, தட்டை, முறுக்கு, அதிரசம், இன்னும் என்னது என்னென்னமோ சொல்லி இது பண்ணுவாங்க. ஆஹ் மெதுவடை, வடை, சமோசா எல்லாமே வீட்டுல செய்வாங்க. ஆனா இப்ப எல்லாம் கடை அப்படி ஆயிடுச்சு. சரியா? ஓகே, ஹைர் ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். ஆ ஸ்வீட்டு சாப்பிடலாமே. ஸ்வீட்ல பேரித்த பழம் சாப்பிடு, தேன் சாப்பிடு, அதெல்லாம் எடுக்க மாட்டேங்கிங்க. ஆ ரசூல்லா எதெல்லாம் கரெக்டான ஃபுட்டு அவங்க நமக்கு சொல்லி கொடுப்பாங்க. சரி, அமைதியாரியா, அமைதியாரு. சரி, ஓகே. அப்ப இந்த மாதிரியான ஜங்க் ஃபுட்ஸை முழுமையா தவிர்த்துக்கோங்க. இப்ப நீங்க ரீசெண்டா பாத்தீங்களா, அதாவது பத்து ரூபா கலர் குடிச்சு இறந்து போன ஒரு பிள்ளைங்க, ஒரு ஒரு பிள்ளை இருக்கு, நாலு வயசு பிள்ளை, நிறைய வந்திருக்குப்பா குர்குரே. அதுல இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அது அந்த ஜெல்லிய தீ வச்சு எரிக்கிறாங்க, அது எரியுது, அது கரையவே மாட்டுக்குது அந்த ஜெல்லி. அதை போட்டு நம்ம என்ன செய்யறோம், சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அதெல்லாம் கிண்டர் ஜாய் அதுதான்டா ரொம்ப மோசம். நாற்பத்தஞ்சு ரூபா விற்கிறான், நாற்பத்தஞ்சு ஐம்பது ரூபாயால. ஆ ஆமா, ரெண்டு பா பால் மாதிரி உள்ள போட்டு இத்தினூண்டு அந்த கிரீம் போட்டு இது பண்றான். அதே போல சில பொருட்கள் இஸ்ரேல் மக்களால் நமக்கு என்ன செய்யப்படுது, ஆஹ் நமக்கு வந்து ஏற்றுமதி செய்யப்படுது.
ஆஹா, சரிப்பா போதும். இப்ப நீங்க கேக்குற ஒரே கேள்வி நான் சொல்லட்டுமா? அப்ப எதைத்தான் நாங்க சாப்பிட? இரு நான் சொல்றேன். கடலை முட்டா சாப்பிடு, இது அது என்ன கொக்கோ முட்டா சாப்பிடு, கேளு ஒரு நிமிஷம் இரு. அதே போல ஃப்ரூட்ஸ் வாங்கி சாப்பிடு, அதே போல நட்ஸு கொஞ்சம் கொஞ்சமா இங்க கேளேன். நீங்க அஞ்சு ரூபா பத்து ரூபான்ட்டு மாச கணக்குல செலவு பண்றத சேமிச்சு அதை நீங்க நட்ஸ் வாங்கலாம் ஈஸியா. நீங்க நினைக்கலாம் ஃப்ரூட்ஸ் நட்ஸ் எல்லாம் ரொம்ப காசே, நாங்க எப்படி வாங்கி சாப்பிட அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காசை சேமிச்சு பழகி நல்ல ஃப்ரூட்ஸா நல்ல இதா இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா சீசனுக்கு அதை தான் அல்லாஹு தாலா நமக்கு ஏழைகளுக்கு தக்கன சீசனுக்கு இப்பெல்லாம் கொய்யாப்பழம், அப்புறம் வந்து வாட்டர் மெலன், அப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ சீசன் என்னது பலாப்பழம், மாம்பழம், இந்த மாதிரியான சீசன் ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க. மாங்காய், ஆ நெல்லிக்காய், சரியா? அப்ப நம்ம சாப்பிட அல்லாஹ் நமக்கு ஒண்ணு கொடுக்காமலாம் கிடையாது, புரியுதா? அதனால ஹராமான உணவுகளை முழுமையா இன்ஷா அல்லாஹ் தவிர்த்துக்கோங்க. ஹராமாக்கப்பட்ட உணவில் உணவே உணவால் வளர்க்கப்பட்ட உடலை கொண்டு நம்ம தொழுதாலோ இபாதத் செஞ்சாலோ துஆ செஞ்சாலோ இஸ்திக்ஃபார் செஞ்சாலோ அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், ஏத்துக்கவே மாட்டான். நம்மளுடைய துஆ கபுலாகாம நிறைய துஆக்கள் இருக்கு. ஏன் அதுக்கு முதல் காரணம் என்ன அப்படின்னா நாம் நம்மளுடைய உடல்ல ஏதோ ஒரு ஹராமான விஷயம் கலந்ததுனால தான். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் பாதுகாக்கணும். ஹலாலான முறையில நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்களை எடுத்துக்கொண்டு அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ஹலாலாக்கப்பட்ட உணவை நம் அனைவருக்கும் அல்லாஹ் சாப்பிடுவதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.